ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கடைசி நொடியில் கூட அதிசயம் நிகழும். இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் இது உன் கண்ணில் பட்டால் அலட்சியப்படுத்தாமல் கேள். உடனடியாக கேட்டுவிடு. கடைசி நிமிடத்தில் ஒரு அதிசயத்தை நான் வைத்திருக்கிறேன். நிச்சயமாகவே உனக்கு நன்மை தரும் அதிசயமாகவே இருக்கும். பிரச்சனை யாருக்குத்தான் இல்லை? என்னிடம் பிரார்த்தனை செய்த பிறகும் பிரச்சனை தீரவில்லை என்றும் இருந்த நிலை அதிகமாகிவிட்டது என்றும் அவசரப்பட்டு நீ முடிவு செய்துவிட வேண்டாம். கால்களில் தைத்துவிட்ட முள்ளானது கடுமையான வேதனையை தரும். இரவு பகலாக உறங்குவதை கூட அது தடுத்துவிடும். கவலைகளை உனக்குள்ளே கொண்டு வந்து விடாதே. அது மிகவும் பெரிய நோய். இதை அப்புறப்படுத்த வேறு ஒரு முல்லை கொண்டு தைத்த முல்லை சுற்றி பலமுறை குத்த வேண்டியிருக்கும். யோசித்துப்பார், ஒரு முள் குற்றியதற்கு பல முட்களை கொண்டு குத்த வேண்டியிருக்கும். முள்ளை ஆட்டி பார்க்க வேண்டியிருக்கும். அப்போது வலி எவ்வளவு உயிர் போவதாக இருக்கும் தெரியுமா? அப்படிதான் இருக்கும். ஒரே ஒரு முறை குத்திய முள்ளே கொடிய வேதனை தரும்போது அதை எடுக்க பல முறை குத்தப்படுகிற நிலையில் வலி கூடுதலாகும் தானே. ஒரு முள்ளின் வலி உனக்கு பாதிப்பை உண்டாக்க என்பதையும் பல முறை குத்துவதால் வருகிற வலி அதை நீக்குவதற்காகவே அன்றி காயப்படுத்துவதற்காக அல்ல என நீ உணர்ந்து கொள்வாயாக. கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவு தெரியும். பாபா நம்மை கைவிட்டு விட்டார், இனி யார் காப்பாற்றப் போகிறார்கள் என நினைப்பீர்கள். எல்லாவற்றையுமே பார்த்து கொண்டுதானே இருக்கார் பாபா, பிறகு ஏன் நம்மை கைவிட்டார் என்று நினைப்பீர்கள். பயப்படாதீர்கள். என் பக்தருக்கு துர்க்கதியை எந்த நிலையிலும் பாபா தரமாட்டேன், பரிசாக தரமாட்டேன். நிச்சயமாகவே நான் அவர்களை காப்பாற்றி விடுவேன். ஏனென்றால் என்னையே முழு மூச்சாக நினைக்கும் பக்தர்கள் அவர்கள். கவலைப்படாதே, உன் சாயி நான் இருக்கிறேன். நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் பொழுதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் அப்பா நான் இருக்கிறேன். இந்த பதிவு உன் கண்ணில் எப்பொழுது படுகிறதோ அந்த இரவு மணி பனிரெண்டு மணிக்குள் இதை நீ கேட்டுவிடு. அலட்சியம் செய்யாதே. நிச்சயமாகவே உனக்கு நல்லது நடக்கும். இது கண்ணில் எந்த நொடி படுகிறதோ அப்போதே கேட்டுவிடு. ஒரு அதிசயத்தை நான் வைத்திருக்கிறேன். கடைசி நொடியில் ஒரு அதிசயம் நிச்சயமாகவே நிகழும். நடக்குமா நடக்காதா என கேட்ட விஷயத்தில் ஒரு அற்புதம் நிகழப்போகிறது. நிச்சயமாகவே கேட்டுவிடு.